தூத்துக்குடியில் தொடங்கவுள்ள வின்பாஸ்ட் மின்சார கார் நிறுவனம் மூலமாக படித்த இளைஞர்களுக்கு பயிற்சியுடன் வேலை வழங்கப்படும் என சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் வாக்குறுதி அளித்துள்ளார். தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கனிமொழியை ஆதரித்து அமைச்சர் கீதா ஜீவன் குறிஞ்சி நகர், சில்வர்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், மத்திய அரசு சமையல் எரிவாயு, பெட்ரோல் மற்றும் டீசல் போன்றவற்றின் விலையை உயர்த்தியுள்ளதாக குற்றம் சாட்டினார். மேலும் தனியார் நிறுவனங்களின் கடனை ரத்து செய்த பாஜக அரசு விவசாயிகளின் கடனை ரத்து செய்யாமல் இருப்பதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், திமுக தேர்தலில் வெற்றி பெற்றால் புதிதாக தொடங்க உள்ள வின்பாஸ்ட் என்ற புதிய மின்சார கார் உற்பத்தி நிறுவனம் மூலமாக இளைஞர்களுக்கு பயிற்சியுடன் கூடிய வேலை வழங்கப்படும் என தெரிவித்தார்.
நம்முடைய அருகில சிப் நம்முடைய பர்னிச்சர் பார்க் இருக்கிற இடத்துல பெரிய ஒரு நிறுவனம் வருது. பதினாறாயிரம் கோடி மதிப்பீட்டில் வின்பாஸ்ட் மின் கார் கார் இ கார் உற்பத்தி செய்கிற ஒரு பெரிய நிறுவனம் அவங்களுடைய வேலையை தொடங்கி இருக்குமா. பனிரெண்டு மாசத்துல உற்பத்தியை தொடங்கிருவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த நிறுவனம் இங்க வரும்போது நம்முடைய முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உள்ளூர்ல உள்ள இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் பயிற்சி அளித்து வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறார். ஆகவே ஒரு பெரிய நிறுவனம் இங்க வந்திருக்குது. அது வந்து நிச்சயமா நம்முடைய பகுதி மக்களுக்கு, இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு தருவதாக, அதன் மூலம் பல்வேறு தொழில் செஞ்சு, உபரி தொழில், கூடுதல் தொழில் செஞ்சு பிழைக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி.